அன்றைய காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து மிக திறமையாக காவல்துறையை வழி நடத்தினாங்க. அன்னைக்கு வந்து இந்த பொய் கேஸு புட்டப் கேஸ்லாம்ன்றது ரொம்ப ரொம்ப பண்ண முடியாது. இன்றைக்கி போடுற மாதிரி கூட அன்றைக்கி போட முடியாது. அந்த அம்மா அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ரவுடிகளுக்கு மட்டும்தான் அந்த அம்மா வந்து எதிரானவங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுற விமர்சனங்களுக்கெல்லாம் வந்து பெருசாக பண்ணதில்லை. அந்த காலகட்டத்தில் இவர் மீது வந்து தொடர்ந்து வந்து வழிபறிந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இருந்து கொலை வழக்கு மட்டுமல்ல, அப்புறம் இப்போ அந்த நீங்கள் அண்ணாமலை லிஸ்ட்டு போட்டார், அதெல்லாம் உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் நான் பார்த்துட்டு வரேன். டூ தௌசண்ட் த்ரீலேருந்து பார்த்தீங்கன்னா செல்வப்பெருந்தகை பொறுத்த வரையும் அவர் வந்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் இந்த படப்பை பக்கத்தில் மன்னிவாக்கம்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. ஒரு சாதாரண ஒரு குடிசை வீட்டில், ஓட்டு வீட்டில் தான் அவர் வந்து குடியிருந்தது. அவங்க அண்ணன் தம்பிங்க ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க, அக்கா தங்கச்சிகளை சேர்ந்து. அந்த சூழ்நிலையிலேருந்து அவர் பார்த்துட்டு வரோம். அவருடைய வேலையே வந்து என்ன, அவர் நான் ரொம்பவும் தலித் சமுதாயத்தினுடைய மதிக்கக்கூடிய ஒரு தலைவனாக பூவை மூர்த்தியார் அவர்களை நான் வந்து அவர் கூடவே கொஞ்ச நாள் பழக வேண்டிய காலகட்டம் வந்துச்சு. அன்னைக்கு அவரெல்லாம் அங்கே தான் இருந்தார். பிறகு அவருக்கே வந்து ஒரு அவருடைய நண்பரான ஆடிட்டர் பாண்டியனை கொலை பண்ணதில் அவருக்கு வந்து ஒரு பெரிய மன வலி ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஆடிட்டர் பாண்டியன் அவர்கள் வந்து அந்த கா அந்த நிறுவன அந்த இயக்கத்துக்கே வந்து ஒரு பேக்கப்பாக இருந்தார். அவர் பல மு முக்கியமான பிரமுகர்களுடைய மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் அவர் தான் வந்து ஆடிட்டர். இந்த பாண்டியனுடைய கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஸ்பிக் இருக்கு இல்லையா கம்பெனி, ஏசி முத்தையா, அந்த நிர்வாகம் ஒரு மிகப்பெரிய லேண்டை வந்து கொடுத்து ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போது அன்றைய காலகட்டத்தில் மூர்த்தியார் அவர்கள் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விதமாக இவர்கிட்ட கொடுத்து பண்ண சொல்கிறாங்க. அந்த லேண்டு ஏசி முத்தையாவோட லேண்டை இவர் தனக்கு மாற்றிக்கிறார். அன்னைய காலகட்டத்தில் அது நாலாயிரம் கோடி ரூபாய். யாராவது தெரியுமா அந்த விஷயம்? யார் ஏசி முத்தி? இன்னைக்கு அண்ணாமலை அவருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. அன்னைய காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை நடந்துச்சு. அன்னைக்கு ஏசி முத்தையா அவர்கள் ஏமாற்றப்பட்டார்.
இதெல்லாம் அக்யூசேஷனா இல்ல ப்ரூவ் ஆனா சார் இதெல்லாம்?
ப்ரூ ஏன் ஏசி முத்தையா அன்னைக்காக ஏமாத்துவாருங்க? ஏசி முத்தையா ஏமாத்திட்டு போயிருக்காருன்னா அவ்வளோ மோசமான ஒரு ஆளு தான் இந்த செல்வம். இன்னைக்கு செல்வ பெருந்தகை என்பது வந்து அவருடைய வழிமுறைகளில் அங்கிருந்து காப்பா அவர் இப்போ மூர்த்தியார் ஐயா அவருடைய காப்பாற்றிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணார், அங்கேருந்து இவர் வந்து பெல்ட்டி அடித்து எங்கேயா பார்க்கணும் பா பாதுகாத்துக்கணுன்றதுக்காக திருமாக்கிட்ட போனார். முதல்ல கிருஷ்ணசாமி நினைக்கிறேன், அதுக்கப்புறம் திருமா, அப்புறம் பகவத்சிங் சம்மாஜி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவர் போகாத இயக்கமே இல்லாத அளவுக்கு வந்து அவரை தன்னை காப்பாற்றிக்க மட்டுமே ஓடினார். ஏன் திருமாவளவர்களுக்கு அவர் மிகப்பெரிய துரோகம் பண்ணியிருக்கார். திருமாவளை வந்து அவருக்கு என்னை என்னை பொறுத்தவரையும் திருமாவளவனை வந்து பல்வேறு விதத்தில் இட நெருக்கடிகளை கொடுத்தவர் செல்வப்பெருந்தகை. அந்த மாதிரி பல இடங்கள்ல பல பேருக்கு விசுவாசமே இல்லாதவர் இருந்தவர். அன்னைக்கு வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் வந்து ஒரு பெரிய தலைவராக இருந்தார் கே டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். கிருஷ்ணசுவாமி அவர்கள் வந்து இன்னைக்கு பரபரப்பாக அந்த காலகட்டத்தில் சூழ்நிலையில் அவர் வளர்ந்து வரும்போது டக்குன்னு என்ன பண்ணுறார், அவர் பக்கத்தில் ஓடிடுறாரு. அப்புறம் அங்கேருந்து திருமாட்ட போவார், அப்படியே பகுஜன் சமாஜ் போனார். அப்படியே தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே தன்னுடைய எல்லா இடத்துலையும் ரூட்டை போட்டு வச்சிடுறது. இப்போ கூட இந்த காங்கிரஸ் கட்சிக்கு அவர் வந்து பெரிய சாதனை எல்லாம் செய்யலை.
அப்போ அவர் அந்த தலைவர் பதவிக்கு வந்து காங்கிரஸ்க்கு ஏதாவது நிர்பந்தம் இருந்திருக்கும்.
காங்கிரஸுக்கு நிர்பந்தம் கிடையாது. காங்கிரஸில் இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால்னு ஒரு நபர், அவர் வந்து தலைமையில் மிக நெருக்கமானவர். அவர் ஒரு வழிகாட்டுதல் பண்ணுறாரு. கார்கேவை போய் சந்திக்கிறாங்க. சந்தித்து சில விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அந்த செஞ்சு கொடுத்த அடிப்படையில் இவர்களுக்கு வந்து இவ்வளோ முன்னணி தலைவர்கள், அந்த காங்கிரஸ் இயக்கம் வந்து நீங்கள் சாதாரணமாக தமிழ்நாட்டில் இடம் போட்ட முடியாதுங்க. காமராஜர் காலத்துக்கு பிறகு, ஐயா மூப்பனார் அவர்களுக்கு பிறகு, வாழப்பாடியார் அவர்களுக்கு பிறகு, இன்னும் சொல்லப்போனால் வந்து ஈவி கே எஸ் இளங்கோவன், ஏன் அதையெல்லாம் தாண்டி கே எஸ் அழகிரி கூட வச்சுக்கோங்க, தங்கபாலு, இப்படி பல்வேறு விதமான ஒரு தலைவர்களை வந்து பார்த்த ஒரு இது. அவர்கள் எப்பவுமே அண்ணாமலை சொன்னது நான் சரின்னு ஏன் சொல்கிறேன்னா, அன்னைக்கு வந்து எல்லா கட்சியிலையுமே என்ன பண்ணா தலைவர்கள் பின்னாடி வந்து சில ரவுடி கும்பல் இருக்கும். எல்லா இயக்கத்துலையும் இருக்கிற மாதிரி அவர்கிட்டயே இருந்துச்சு, தங்கபாலுகிட்டே இருந்துச்சு, ஈவி கே செல்வன்ட்ட மட்டும்தான் இல்லை. ஆக்சுவலாக அவர் அதெல்லாம் கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஃப்ரீடம் எதிர்பார்க்குறவர். ஒரு சின்ன சின்ன சில்லறைகள்லாம் வந்தாங்க அப்போ. அதெல்லாம் தாண்டி வந்து பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது, ஆனால் இப்போ காங்கிரஸ் கட்சியில் இப்படி வந்து ரவுடியே தலைவன் ஆவான் அப்படின்றது வந்து எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு யாருமே வாய் திறந்து பேச முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரையுமே வந்து மிரட்டி பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. என்னை பொறுத்தவரையும் முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லா இடத்துலையுமே வந்து ரவுடிகளுடைய அட்டகாசத்தை நான் வந்து இரும்புக்காரங்க வந்து ஒடுக்குவேன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து பக்கத்திலேயே ஒரு ரவுடியை கூட வச்சுருக்கீங்களே, ஏன் ஒடுக்க மாட்டேங்கிறீங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. ஸோ அவர் வந்து சில நேரங்களில் இதே திமுக அரசை எதிர்த்து சில விமர்சனங்கள் பண்ணவர் இப்போது சமீபத்தில். ஆனால் அதுக்குள்ளே போய் நான் அப்படிலாம் சொல்ல இப்படிலாம் சொல்லன்னு
ஆனா தவறுன்னு சொல்ல முடியல. தன்னுடைய கட்சி வந்து முன்னாடி இருந்ததை விட இதா வீக்கா இருக்கனால நான் கட்சியை வளர்ப்பதற்கு தானே அந்த விஷயத்த சொல்றேன்.
இல்லை. அவர் அப்படின்னா அதில் ஸ்டாண்ட் கரெக்டாக இருந்திருக்கணும்ல.
நின்று இருக்கணும்ல அவரு. நான் கொடுத்த ஸ்டாண்டு கரெக்டாக தான், என்னுடைய கட்சி நான் வழக்கு தான் முடிவு பண்ணணும்ல. உனக்கு அங்கேருந்து மேலேருந்து தகவல் வந்துடுச்சு, தலைவா அடுத்து நோண்ட போகிறாங்க பழைய கேஸை அப்படின்னு உடனே அப்படியே டகால்ட்டி அடித்து மறுநாள் காலையே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு அப்படியே போய் சிஎம் பார்த்து காலில் கீழ விழுந்து, அண்ணா உங்களை மீறி ஏதாவது செய்வனாண்ணா, அண்ணா நான் ஏதோ தெரியாமல் ஏதோ சில இடத்துல சொல்லியிருப்பேண்ணா, ஏதாவது ஊக்க மருந்து சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறேன், அதனால் அதை சொல்லிவிட்டு மறுநாள் காலை தெரிஞ்ச உடனே சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால் சம்பவம்லாம் வந்து மாறிச்சு. ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு இந்த முறையில் செல்வத்து மேலே ஒரு தவறான ஒரு இது இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டாரு. காங்கிரஸ் கட்சியிலையும் ஒரு சில நிர்வாகிகள் எல்லாமே மேலிடத்துக்கு இது புகாராகவே கொடுத்துட்டாங்க. உடனடியாக வந்து செல்வ பெருந்தகை மாற்றப்பட வேண்டும், இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அவப்பேரை உருவாக்கும். ஒன்றும் பெரிய காங்கிரஸ்லேயே ஆள் இல்லை, அது வேறு விஷயம், அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. இருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அவப்பேர் தானே. ஒரு ஒரு பாரம்பரியமுள்ள ஒரு இயக்கத்தை வந்து ரவுடிகள் தலைமை ஏற்றால் எப்படி இருக்குன்றதை முடிவு பண்ணோம்ல, அதனால் அது மா மாறும்.
அதுவும் இந்த செல்வ பெருந்தகை அப்படின்ற பேர் மாற்றத்துக்கு பின்னாடி திருமாவளவன் இருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. உண்மை.
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து செல்வ பெருந்தகை என்ன பண்ணாருன்னா, அவங்க அவருடைய எல்லாருடைய பேரும் வந்து ஒரு புதுவிதமாக வந்து தமிழ் பேர் வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணார். அவங்க அப்பா தொல்காப்பியன் பேர் மாற்றினார், இப்போ இவருக்கு பேர் மாற்றிக்கிட்டாரு. அந்த மாதிரி செல்வம் வந்து இன்னும் அப்போ செல்வம் வந்து செல்வ செழிப்பாக இருந்தார், பல கோடிகளுக்கு அதிபதி இப்போ வரையும். அது அன்னைக்கு ஆடிட்டர் ஆட்டையை போட்ட காசு அது. அது மட்டும் இல்லை, அது பல இடங்கள்ல பல விஷயங்களை ஆட்டையை போட்டார்.
லண்டன்ல வர அவருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்றேன்.
சொன்னார், அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அது ஆக்சுவலாக உண்மைதான், கல்லூரிகள் இருப்பது உண்மைதான், இதில் மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய மனைவி பேரில் பல விஷயங்கள் இருக்கிறதெல்லாம் உண்மைதான்.